முக்கியமாக பார்த்து கொண்டாலும் இந்த துலாம் ராசி நண்பர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. கலைத்துறை என்றால் நாடகம், நடனம், விளையாட்டுத்துறை, புகைப்பட கலைஞர்கள், எழுத்தாளர்கள், எடிட்டர்கள், இந்த மாதிரி சினிமா துறையில் இருப்பவர்களுக்கும் கலைத்துறையில் இருக்கும் ரொம்ப அருமையாக இந்த ஆண்டு அமைகிறது. ஒரு இடம் வாங்க முடியலன்னு அவஸ்தைப்பட்டீங்களா? இந்த ஆண்டு ஒரு பிளாட் வாங்கி விடுங்க. நிலம் வாங்காமல் ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போதேன்னு இருந்தால் கண்டிப்பாக நிலம் வாங்கிவிடுங்க. இந்த ஆண்டு வீடு கட்டணும்னு நினச்சிங்களா? வீடு கட்டிவிடுவீங்க. இதுக்கெல்லாம் ரெண்டு அமைப்பும் அருமையாக இருக்குது. புது வீடு கொடுத்தனும் போவீங்க. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தாங்களாக்கா இந்த ஆண்டு கண்டிப்பாக அரசாங்க வேலை, ஒரு IT field வேலை, வெளியில் எங்கேயாவது தங்கி வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இந்த உறவு மேம்படும். தைரியமாக இறங்கலாம். நீங்கள் கடன் வாங்கியாவது தொழில் செய்யலாம். நீங்கள் அந்த கடனை அடைச்சிடுவீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு, தொழிலை செய்யணும்னு ஆர்வம் வைக்கிறவங்களுக்கு கூட அமோகமாக இருக்குது. குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். 5இல் ராகும் 6இல் சனி பகவானும் மார்ச் மாதத்து பிறகு இடம்பெறுகிறார். அதே மாதிரி 9இல் குரு பகவானும் 11இல் கேது பகவானும் வர இருக்கிறானால் உங்களுக்கு இந்த ஆண்டு 4, அதாவது மார்ச் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ரொம்ப அமோகமாக இருக்க போகிறது. இந்த 4 மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேன்மை குறைவாக இருந்தாலும் அதுக்கு பிறகு உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக பார்த்து கொண்டாலும் இந்த துலாம் ராசி நண்பர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. கலைத்துறை என்றால் நாடகம், நடனம், விளையாட்டுத்துறை, புகைப்பட கலைஞர்கள், எழுத்தாளர்கள், எடிட்டர்கள், இந்த மாதிரி சினிமா துறையில் இருப்பவர்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ரொம்ப அருமையாக இந்த ஆண்டு அமைகிறது. புதுசாக முயற்சி எடுப்பவர்களுக்கு கூட இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த துறையில், கலைத்துறையில் யாராவது நுழையணும் என்று இருந்தாலும் கண்டிப்பாக இதில் நுழையலாம். நீங்கள் இந்த ஆண்டு வந்து நீங்கள் எதிர்பார்த்தது போல் பேரும் புகழும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கியமாக பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக போன ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. உற்சாகமாக, துணிச்சலாக எதிலும் நீங்கள் இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. குறிப்பாக லட்சுமி கலாச்சம் உள்ள இந்த ஆண்டு உங்களுக்கு பண வரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். எப்படி பண வரவு தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த 24ஆம் ஆண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ பணத்துக்காக, வரல பணம் வரலையே, வீடு பாதியில் நிற்கிது, ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வண்டி வாங்க முடியல, கேட்டதில் பணம் கிடைக்கல, பணத்துக்காக பிச்சை எடுக்காத நிலைமை இருந்தது 24ங்கள். அதெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு பொற்காலமாக தாராளமாக பணம் கொட்ட கொட்டென்று கொட்ட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு இந்த 25ஆம் ஆண்டு அமையப் போகிறது. நீங்கள் நினைத்தது அனைத்து நடக்கப் போகிறது. குடும்பத்தில் உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்களை தலைமையில வச்சு கொண்டாட போகிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மதிப்பு மரியாதை, உங்கள் மரியாதை உங்களுக்கு உயரப்போகிறது. உங்களுக்கு குடும்பத்தில் உங்களுடைய மனைவி உங்களை மதிக்காமல் இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மனைவி கணவர் மதிக்காமல் இருந்தாலும் சிறப்பாக இந்த ஆண்டு நடக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்த அந்த மனஸ்தாபங்கள் இதெல்லாம் விலகி நல்லா சந்தோஷமாக பேசிக்கிட்டு குடும்பத்தை நல்லா சந்தோஷம் ரன் பண்ணதுக்கான ஆண்டு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் பொருளாதாரம், ஒற்றுமை, மகிழ்ச்சி இதெல்லாம் ஓங்க போகிறது. இது நாள் இருந்த 24ஆம் வருடம் இருந்த தடைகள், நடக்காமல் இருந்த வேலைகள், எந்தெந்த பெண்டிங் ஒர்க் இருந்தது 24இல் அனைத்து வேலையும் தடையில்லாமல் தடைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கப் போகிறது. வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கைமேல் கிடைக்கும். ஒரு இடம் வாங்க முடியலன்னு அவஸ்தைப்பட்டீங்களா? நான் ஒரு பிளாட் வாங்கி விடுங்க. நிலம் வாங்காமல் ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போதேன்னு இருந்தால் கண்டிப்பாக நிலம் வாங்கிடுங்க. அந்த ஆண்டு வீடு கட்டணும்னு நினச்சிங்களா? வீடு கட்டிடுவீங்க. இதுக்கெல்லாம் ரெண்டு அமைப்பும் அருமையாக இருக்குது. புது வீடு கொடுத்தனும் போவீங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு தராசு வைத்துக்கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். துலாம் என்பது வீட்டில் பயன்படுத்தவில்லை என்றாலும் ஒரு தராசு வந்து வீட்டில் நீங்கள் வச்சு வைங்க வாங்கி, அது வந்து ஒரு லட்சுமி கலாசமாக இருக்கும், உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். வீண் விரயம் அதெல்லாம் உங்களுக்கு அது தடுக்குங்க ஐயா. அதனால் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் குடும்பத்தில் இருந்த பிள்ளைகளுடைய படிப்பு சிறப்பாக இந்த ஆண்டு அமையும், மேன்மை பெறும். வெளிநாட்டு படிக்கிற முயற்சி பண்ணுறவங்க முயற்சி எடுக்கலாம். வெளிநாட்டில் போய் டாக்டருக்கோ இன்ஜினியரிங்கோ படிக்க வைக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டு அதுக்கான அமைப்பு மிக அருமையாக இருக்குது. பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சு கேட்கலன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களா? கண்டிப்பாக உங்கள் பேச்சு கேட்பாங்க. இதுவரை இந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் இந்த ஆண்டு சிறப்பாக மேம்படும்.
பசங்களை எப்போ பார்த்தாலும் அது தொல்லை தொல்லை ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டி யார் நடந்துங்க வந்தீங்கல்ல, அதெல்லாம் இந்த ஆண்டு இருக்காது, சிறப்பாக அமையும். உங்களுடைய பிள்ளைகள் யாராவது லவ் பண்ணால் கூட இந்த ஆண்டு அதெல்லாம் விலையை விட்டுட்டு வேணாம்னு சொல்லி உங்கள் பேச்சு கேட்டு வருவாங்க. சிலருக்கு காதல் கைகூடும். பெற்றோர் சம்மதத்தோடு நீங்களே கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் ஏதாவது வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தாங்களாக்கா இந்த ஆண்டு கண்டிப்பாக அரசாங்க வேலை, ஒரு IT field வேலை, வெளியில் எங்கேயாவது தங்கி வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இந்த உறவு மேம்படும். இடம் வாங்கத்தில் இருந்த சட்ட சிக்கல் எல்லாம் நீங்கி பாகப்பிரிவினைலாம் கண்டிப்பாக அந்த ஆண்டு நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அண்ணங்க பேச்சு கேட்கல, தம்பி பேச்சு கேட்கல, பங்காளிங்க ஒருத்தர் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, இந்த பாகப்பிரிவினை பண்ணலை, அந்த வீட்டு பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை, இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமைய போகுது. நீங்கள் போதுங்க ஐயா, இதுலேருந்து விடுதலை ஆக போகிறீங்க. வம்பு வழக்கு கேஸ்லேருந்து விடுதலை ஆகி வெளியே வர போகிறீங்க. அதுக்குண்டான அமைப்பு நல்லா இருக்குது. உங்களுடைய பழைய எதிரி கூட வந்து உங்கள்கிட்ட நெருங்கி பேசுவாடி, உங்களுக்கு துணையாக நிற்பாடி. உங்களுக்கு ஆகாதவங்க யாராவது உங்களை பிழைக்கவே கூடாது, வாழ விடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட அடங்கி போயிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்தா அனைத்திலும் மேன்மையாக தான் இருக்கிறது. தொழிலில் இருந்த போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு எல்லாம் விலகி தொழில் அமோகமாக நடக்கப் போகுது. தொழில் எந்த பிஸ்னஸ் செய்கிறீங்களா, அனைத்து பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப் தொழிலும் நல்லா அருமையாக இருக்குது. பார்ட்னருக்குள்ளே இந்த ஈகோ எல்லாம் விலகி மறுபடியும் நீங்கள் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த பாண்டு பிரச்சனை, சட்ட சிக்கலாக இருந்தால் நீக்கிட்டு நீங்கள் தொழில் நல்லா நடத்த போகிறீங்க. மறுபடியும் பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறீங்க. பண வரவும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சொந்த தொழில் செய்யணும் செய்யணும் ரொம்ப நாளாக இயங்கிட்டு இருக்கிறேங்க. இந்த ஆண்டு நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கலாம். தொடங்கி அதுக்குள்ள ஆட்களை எடுத்து நீங்கள் சிறப்பாக நடத்த போகிறீங்க. அதில் ஒரு வெற்றியும் பெற போகிறீங்க. தைரியமாக இறங்கலாம். நீங்கள் கடன் வாங்கியாவது தொழில் செய்யலாம். நீங்கள் அந்த கடனை அடைச்சிடுவீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு, தொழிலை செய்யணும்னு ஆர்வம் வைக்கிறவங்களுக்கு கூட அமோகமாக இருக்குது. என்ன செய்துட்டு இருக்கணும் லாபம் நல்லா இருக்குது. அதனால் வந்து தொழில் சீரும் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் அதில் முயற்சி எடுங்க. அரசு வேலை காத்திருக்கிறவங்க இந்த ஆண்டு சிறப்பாக அரசு வேலை உடனடியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 2024 எத்தனையோ பரீட்சை, எத்தனையோ என்ட்ரி போயிட்டோம், அரசாங்க வேலை கிடைக்கலன்னு அந்த ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மனம் தளராமல் இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். வேலையில் போய் நீங்கள் சேர போகிறீங்க. அதுவும் அரசு ஊழியர்கள் யூனிஃபார்ம் போட்ட வேலை உடனடியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பேங்க்கு வேலை, 4 பேர் சொல்லிக் கொடுக்குற வேலை, இதெல்லாம் கூட சிறப்பாக இருக்குது அரசாங்கத்தில். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி எடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக உள்ளே நுழையிறீங்க. நீங்கள் அரசாங்கத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு யாராவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் கேட்டாங்களாங்க, அதை மட்டும் கொடுக்காதீங்க, நம்பி ஏமாறாதீங்க. அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படணும். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் கண்டிப்பாக வேலை இருக்குது. எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்து செலக்ட் ஆக போகிறீங்க. அப்புறம் எதுக்கு பணம் கொடுக்கறது? நீங்கள் பணமே கொடுக்காதீங்க, வேலை கண்டிப்பாக இருக்குது. இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் 2025 அரசு ஊழியர்கள் யாராவது கேட்டிருந்தாங்களா? கண்டிப்பாக இடம் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. வெளியூரில் கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு வேலை செய்யப்படும். இந்த ஆண்டு ஒன்றா சேருவீர்கள். ஒரே இடத்துல வேலை செய்ய போகிறீங்க. குடும்பம்லாம் பிரிஞ்ச குடும்பங்கள்லாம் ஒன்றா சேரப்போகுது. பிள்ளைகள் ஒரு இடம், பெற்றோர் ஒரு இடம், தாய் ஒரு இடம் என்று இப்படி பிரிஞ்சு கிடந்த குடும்பமே ஒன்று சேரப்போகுது இந்த ஆண்டு. ரொம்ப அமோகமாக இருக்குது உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்க போகுது. திருமண தடையெல்லாம் விலகி உங்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். எதிர்பார்த்த அறையில் பெண்ணுக்கு மாப்பிள்ளை வரும். அரசாங்க ஊழியர் மாப்பிள்ளையாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் பையனுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு வரணும் கிடைக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு நடக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் தடங்கள் இல்லாமல் நடக்கப் போகிறது. நீங்களும் நிறைய சுப காரியங்களுக்கு இந்த ஆண்டு செல்ல வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. சுபகாரியங்கள் செல்ல வாய்ப்பு, அதே மாதிரி ஆன்மீக டூர், கோயில் பயணம் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் போயிட்டு வரலாம். லாபகரமாகவும் இருக்குது. டூர், சுற்றுலா டூர் அதுவும் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. புதிய நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஆதாயமாக இருக்குது. எப்படி நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்குது. பிரிந்த நண்பர்களோடு ஒன்று சேருவார்கள். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள் இந்த ஆண்டு. ரெண்டாவது திருமணம் காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு அது நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. மறு திருமணம் நிச்சயம் நடக்கும். அதுக்குண்டான வேலையை ஆரம்பிங்க, கண்டிப்பாக நடக்கும். செய்யலாமா வேண்டாவா அப்படி குழப்பத்தில் இருந்தும் கூட தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம். நீங்கள் அதுக்குண்டான வேலையை ஆரம்பித்தா கண்டிப்பாக இந்த ஆண்டு மறு திருமணம் நடக்குது உங்களுக்கு. துளாராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அனைத்தும் இந்த ஆண்டு 6 மாதத்துக்கு பிறகு அனைத்துமே உங்களுக்கு கைகூடும், சிறப்பாக நடக்கும். அதனால் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.